அமெரிக்காவுக்கு செக் வச்ச சீனா 12,000 கிலோமீட்டர் அணு ஆயுத ஏவுகணையை ரெடி பண்ணிட்டாங்க. இது எங்கெல்லாம் போகும்னு தெரிஞ்சா மிரண்டு போவீங்க. பொதுவா சீனா அணு ஆயுத ரகசியங்களை மறைச்சே வச்சிருப்பாங்க. ஆனா முதல் முறையா உலகத்துக்கு ஒரு ஷாக் கொடுத்திருக்காங்க. DF-5ன்னு ஒரு கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணையை வெளியிட்டிருக்காங்க. இது 12,000 கிலோமீட்டர் வரைக்கும் அச்சு பிசகாம அடிக்குமாம். இது அமெரிக்காவோட தூரத்தை விட கம்மிங்கிறதால அமெரிக்காவுக்கு ஒரே டென்ஷன். சீனா பொருளாதார சண்டை தான் போடும். ஆனா இப்போ அமெரிக்கா அதை ஆயுத சண்டைக்கு இழுத்து விட்டிருக்குன்னு அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. சிங்கப்பூர்ல நடந்த ஒரு பேச்சுவார்த்தையில அமெரிக்க பாதுகாப்பு செயலாளர் பீட் ஹெக்செத் சீனா தைவானை ஆக்கிரமிக்க பாக்குதுன்னு 20 தடவை சீனா பெயரை சொல்லி எச்சரிச்சிருந்தாராம். அதுக்கு பதிலடி கொடுக்கத்தான் சீனா இந்த ஏவுகணையை வெளியிட்டிருக்கலாம்னு சொல்றாங்க. ஆனா அமெரிக்காவுக்கு ஆசியால 41 ராணுவ முகாம்கள் இருக்கு. ஜப்பான்ல 14, பிலிப்பைன்ஸ்ல 9, தென் கொரியால 8, ஆஸ்திரேலியா, பபுவா நியூகினியால 10ன்னு. இதுவே சீனாவுக்கு பெரிய தலைவலியா இருக்கும். தைவான் பிரச்சனையில அமெரிக்கா நேரடி மோதலுக்கு ரெடியாகிற இந்த சூழ்நிலையில ஆசியால சீனாவின் பலம் எந்த அளவுக்கு பரிசோதிக்கப்பட போகுதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.